TND
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கிறீங்க. சரி, அப்போ என்ன சாப்பாடு காலை இன்னைக்கு காலை என்ன சாப்பாடு?
சுகமாக இருக்கு. ஓ, கிளம்பு இடியப்பம்.
இடியாப்பம். இடியாப்பம் பிடிக்குமா? இடிக்க தான் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சுட்டீங்களா?
நாங்களாம் செய்து சாப்பிட்றோம்.
அப்பா செஞ்சு சாப்பிட்ற நீங்கள் சொட்டான சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் சினிமா இருக்கும் பிளான் அப்படியே இப்போ வீட்டில் எல்லாருமே சினிமா தான் இருக்கீங்க.
ஓ,
சரி, இன்னைக்கு என்ன மாண்டைக்கு
இன்றைக்கு அந்நியர் அந்நியர்.
என்னது அன்னையர் தினம் என்ன? சரி, அப்போ இன்றைக்கு அன்னையர் தினம் என்றபடியால தான் நாங்கள் உங்களுக்கு நிறைய பரிசுகள் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ,
சரியா? அதெல்லாம் கொடுத்து இன்றைய நாளில் அன்னையர் தினத்தை கொண்டாடிட்டு போக வந்திருக்கிறோம்.
ம், ஓ,
சரியா? இப்போ பெண்கள் எப்பயுமே போற்றப்படக்கூடியவர்கள், வழிபடக்கூடியவர்கள். சரியா? அதனால அன்னையர் தினத்தை நாங்கள் கொண்டாடுவோம். முதல்ல அம்மாவுக்கு இனிய அன்னையர் தின நல் வாழ்த்துக்கள்.
Thanks.
நாங்கள் TND surprise delivery. யார் கொடுத்துருப்பாங்க?
ரெண்டு மகள் இருக்குது வெளியால், மகன் ஒரு ஆள் கொழும்புல.
ரெண்டு மகன் மேல் வழியில் நிற்கிறோமா? மகன் கொழும்புல நிற்கிறார். சரி, அப்போ கொஞ்சம் டவுட் தானே. இப்போ நான் நினச்சேன் உங்களுக்கு கிளியராக சொல்லுவீங்க, அவரை தானே சொல்ல போறீங்கன்னு பார்த்தா இப்போ 3 பேர் இருக்கணும். அதனால லாஸ்ட்டாக விஷயத்துக்கு ஒரு யார் கொடுத்துன்றதை. ரைட், முதலாவது அம்மாவுக்கு என்ன இருக்கும்? உள்ள உள்ள என்ன இருக்கும்?
தெரியல.
சின்ன மனசுக்கு தெரியாதா என்ன இருக்குல்ல?
சார்
எனக்கு சார் சொல்ல வேணாம். என்னது?
சார்.
ஆ, சாரி புடவை என்ன? சரி, எடுத்து வெளியில பாருங்க. அது வெளியில பார்க்கணும். எடுத்து வடிவம் எடுத்து பாருங்க. ஏன்னா நான் சாரி செலக்ட் பண்ணது நான் இல்லை,
ஆ,
நான் தான் செலக்ட் பண்ணேன். அதனால கேட்குறேன், எடுத்து பாருங்க வெளியில.
நல்லா.
சரி, பிரிச்சு பாருங்க, பிடிச்சிருக்கா?
ம்,
சரி, ஓகே. வா, நல்லா இருக்கேனே. ரைட், இதை நீங்கள் ஏதாவது கோவில் திருவிழாவுக்கு போகையில் கட்டிட்டு போங்க. சரி, இன்றைக்கு அநேகம் தானே, இன்றைக்கு கட்டினாலும் பரவாயில்லை. ரைட், அதை வச்சிருவோம். அடுத்த கிட்ட போவோம். அடுத்தது அம்மாவுக்கு வந்துட்டு அன்னையர் தினம் எப்பயுமே ஒரு இனிப்பான விஷயம். ஏன்னா நல்ல விஷயங்களை கொண்டாடுற பொழுது நாங்கள் ஸ்வீட் எடுப்போம். சரி, இனிப்பு எடுப்போம். அதனால சாக்லேட் பாஸ்கெட் வந்து கொடுத்து விட்றீங்க அம்மா. இதே வாங்குவோம்.
ம்,
ரைட், இது வந்து நீங்கள் பகிர்ந்து சாப்பிடலாம்.
ஓ,
அல்லது அன்னையர் தினத்துக்கு யாராவது வாழ்த்து சொல்ல வந்தா எடுத்து கொடுங்க ஒவ்வொரு ஸ்வீட்டா. சரியா? அதே மாதிரி சுட சுட அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உங்களோட டோட்டல் ஃபேமிலிக்கும் பீட்சா வந்திருக்கு. சரியா? சுட சுட கொண்டு வந்திருக்கோம். இதை வாங்கி இங்கால வச்சாலும் ஓகே. நீங்கள் ரைட், கவனமா வாங்கி இங்கால வைங்க, இங்கால வைங்க, இங்கால வைங்க. சரி, இது வந்து நீங்கள் மதிய உணவாக இன்றைக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த பீட்சாவை சூடாகவே இருக்குது. 6-7 பேர் நிற்கிறீங்க நினைக்கிறேன் வீட்டில். சரி, சாப்பிட்டு கொள்ளலாம். ரைட், அடுத்தது அம்மாவுக்கு ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் வந்திருக்கு. இது பாரம் அம்மா, அதனால நான் இத்தனை வச்சிருந்தேன்னா ரைட், என்ன சரியான பாரமா இருக்கு.
ஆ,
ரைட், இதை தூக்க மாட்டீங்க நீங்க.
ஓ,
இதுக்குள்ள வாழைப்பழம், green apple, red apple, grapes, அன்னாசி, அவக்கோடா, பப்பாயா, தர்பூசணி, நிறைய பழங்கள் இருக்கு. சரியா? எல்லா பழங்களையும் இப்போ நீங்கள் சொத்தான சாப்பிடலாம் சாப்பிட்ற நீங்கள் பழங்களையும் சாப்பிட்டு அம்மா ஆரோக்கியமா இருக்கணும். என்ன நல்லா மெலிஞ்சு போறீங்க போட்டா கொஞ்சம் சாப்பிடுவோம் பழங்களையும்.
அம்மைக்கு சார்.
மெல்லிசுதானா?
சரி, எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டு வருவோம். சரி, அதே மாதிரி அம்மனிக்கு அடுத்தது ஒரு புரோட்டீன் பாஸ்கெட்டும் வந்திருக்கு. நான் அதையும் இங்கால வச்சிருக்கேன், அதுவும் பாரமா இருக்கு. அப்போ அம்மாட்ட கையில கொடுத்தா தூக்கிடாது, நானும் அது டேபிளே வச்சிடுறேன். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புரோட்டீனக்ஸ் இருக்குது, சஸ்டெயின் இருக்குது, நெஸ்ட் மோல்ட், மைலோ, அந்த மாதிரி எல்லா மாக்களுமே இருக்குது.
இருங்க அப்படியே.
சரியா? அப்போ அந்த மாக்களை குடிச்சு நீங்கள் ஆரோக்கியமா இருக்க வேணும்.
சரி.
சரியா? அம்மா சிரிச்சா தானே பிள்ளைகள் சிரிப்பின வேணும்.
ஓ,
ரைட். அப்போ அதுக்காக தான் அந்த புரோட்டீன் பாஸ்கெட்டும் கொடுத்து விட்டுருக்கணும். சரி, உங்க முழு பேர் என்ன மணிக்கு?
என்னங்க?
இப்போ முழு பேர், முழு பேர் தில்லைநாதன் கமலாம்பிகை.
கமலாம்பிகை. தில்லைநாதன் கமலாம்பிகை.
சரி, நல்ல அம்பிகை இந்த பேர் என்ன, கமலாம்பிகை. சரி, இப்ப சொல்லுங்க கமலாம்பிகை அம்மா, உங்களுக்கு இவ்வளவு பெருசு வந்திருக்குல்ல, யார் இவ்வளவு கொடுத்தது உங்களுக்கு?
ஓ, இவ்வளவும் ரெண்டாவது மகளால் அனுப்பியிருப்பா நினைக்கிறேன்.
ரெண்டாவது முதல்ல அனுப்பியிருப்பாங்கன்றீங்களா? என்ன பேர் அவார்டு?
அவ இல்லாட்டி மருமகள்.
மரமான பேர் என்ன?
அவருக்கு கணேசமூர்த்தி.
கணேசமூர்த்தி. மகள்கிட்ட பேர்?
சுபாசினி.
பிறகு யார் கொழும்புல பையன் இருக்குன்னு சொன்னீங்க, அவர்கிட்ட பேர் என்ன?
ஓ, அவர் சந்திராசன்.
மற்றது இன்னொரு மகள் இருக்கா சொன்னா அவங்க அவ அங்க பிரான்ஸ்ல.
ரோகிணி. ரோகிணி அவ பிரான்ஸ்.
இதுல சுபாஷ் தான் கொடுத்துட்டு பண்றீங்க. ஆனா கொடுத்தது ஒரு ஆண், கொடுத்தது ஒரு ஆண். உங்களுக்கு அன்னைய தின வாழ்த்துக்களையும் சொல்லி கொடுத்தது ஒரு ஆண். உங்களுக்கு ஐடியா இருக்காது?
மகனா? ஓ, மகனா?
டேய், என்னடா ஸ்கேன் பண்ணி பாக்குற? ஆடக்கூடாது, ஆடக்கூடாது, ஆட்டக்கூடாது தம்பி, விழுந்துட்டா.
இதுதான் சந்திராசன்.
யாரு?
சந்திராசன்.
சந்திரகாசனம் இல்ல,
இல்லை, கண்டிப்பா.
என்னென்ன தெரியாதா? அவர்கிட்ட பேர் கூட ஏதோ ஷியானா தெரியுமா? அவர் தான் கொடுத்தாரு உங்களுக்கு எல்லாம். தெரியுமா? ரெண்டு தெரியாதானே? நான் தான் ஷியான், நான் தான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்தேன். நான் அன்னதின வாழ்த்துக்களை சொல்லி உங்களுக்கு இவ்வளவு பர்சனையும் கொடுத்தது நான்.
அதானே. ஆ சரி, நன்றி. தந்தா நீங்க தானா?
ஆனா கொடுக்க சொன்னது உங்களுடைய அருமை மகள் சுபாசினி.
மகனும்.
சரியா?
சரி சரி.
ஏன்னா அவங்க தான் வீடியோக்குள்ள இருக்காங்க, நீ அதுலயே கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஓ,
ரைட். அப்ப அம்மாவுக்கு மீண்டும் அன்னைய தின வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
என்னக்கும் வாழ்த்துக்களா? Thank you.
நன்றி. நீங்க தான் தந்தது.
இதை வாங்கிருங்க லாஸ்டா உடச்சு பாருங்க. இதை தெரிவது பாப்போம், தெரிவது பாப்போம். ரைட், என்ன போட்டிருக்கு? Happy mother's day, I love you mum, wish by Subhashini. சரி, அதுல அழகான புகைப்படங்கள் இருக்கு, உங்களோட புகைப்படங்கள்.
ம்.
அதுல இன்னொரு சின்ன புகைப்படம் இருக்கு பாருங்க. அதை தூக்கி வச்சுக்கிறதா வச்சுருக்கீங்க நீங்க? சின்ன வயசுல ஒரு தூக்கி வச்சுருக்கீங்க. யாரு?
இப்போ அஞ்சன்.
ஆ, யாரு?
அவ அந்த மகன் நாலாவது மகள்.
நல்லா இருப்பாங்களா?
அவ.
சரி தம்பி, ஆடக்கூடாது. அப்ப பழைய புகைப்படங்கள் எல்லாம் இருக்கு என்ன? அம்மாவுடைய பழைய புகைப்படங்கள், இப்ப எடுத்த புகைப்படங்கள். இதுல அம்மா காட்டின சாரி நான் எடுத்த சாரி மாதிரி இல்லை, எல்லாம் வேற வேற என்ன?
ம்.
சரி, பரவாயில்ல, பிடிச்சிருக்கா?
நல்ல.
அது நல்ல வேணா. சரி, அப்ப இறுதியாக உங்களுடைய மகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து வாழ்த்துக்களை சொல்ல சொன்னீங்க. உங்களோட மகளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நான் இதை அனுப்பினாக்கு நன்றி.
ஆ ஆ அவ்வளோதானே?
இல்லை.
சரி, ஓகே, மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
அவ்வளோதான். எதிர்பார்த்தீங்களா அது வருமெண்டு?
இல்லை.
இல்லைன்னு. சரி, ஓகே.